மீனவ சகோதரர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது அது மட்டுமில்லாமல் பத்தாம் தேதி இவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா போட்டெல்லாம் எல்லாம் உடச்சி கவுத்து போட்டு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது வன்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரியான சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்து அந்த ஒன்றிய அரசும் தமிழக அரசும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறீங்க அதே சமயத்தில் வந்து இது நடத்தக்கூடிய மாநாட்டில் மேலும் நலன் சார்ந்த தீர்மானங்கள் இருக்குமா கண்டனம் தெரிவிச்சு அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் எது என்பதை தலைவர் அவர்கள் அவர் வந்து சொல்லுவாங்க அதுபடி இருக்கும் என்பதை அவங்களுக்கு நான் தெரிவித்து